இந்து மதம் குறித்து ஸ்டாலின் சொன்ன அந்த விஷயம் வெளிவந்த உண்மை. இனி இந்து ஓட்டு விழும். கடந்த 2020ஆம் ஆண்டு கருப்பர் கூட்டம் என்ற யூடியூப் சேனலில் பெரியார்வாதிகளால் கந்தசஷ்டி கவசம் இழிவுபடுத்தப்பட்டது. இந்த சம்பவம் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த இந்துக்களையும் கொதிக்க வைத்தது. இதை அன்றைய பாஜக தலைவர் lmurugan தீவிரமாக இப்பிரச்சனையை பேசி தமிழகம் முழுவதும் வேல் யாத்திரையையும் பாஜகவால் நடத்தப்பட்டது. இதனால் அதிர்ந்து போன திமுக இது 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நமக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமோ என்று பயந்து கொண்டு திமுக தலைவர் mkstalin உட்பட அனைத்து திமுக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களும் கையில் வேல் தூக்கினர். இன்னும் சொல்ல போனால் திமுகவில் 1 கோடி பேருக்கு மேல் இந்துக்கள் இருக்கின்றனர் என அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் RS Bharathi பயந்து கொண்டே சொல்லும் அளவிற்கு நிலைமை கைமீறி போனது. அதேபோல் தேர்தல் இல்லாத சமயங்களில் திமுகவும் தாய் இயக்கமான திகவும் ஒன்றாக மேடைகளில் நாம் பார்க்க முடியும். ஆனால் தேர்தல் நேரத்தில் இதை திமுக செய்யாது. காரணம், இந்துக்களின் வாக்குகள் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற ஒரு அச்சம் எப்பொழுதுமே அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் தேர்தல் முடிந்தால் போதும், அடுத்த தேர்தலுக்கு இடையேயான இடைப்பட்ட காலத்தில் திமுக தலைவர்கள் மேடைகளில் தொடர்ந்து இந்து மதத்தை கேலி கிண்டல் செய்து இழிவுபடுத்துவார்கள். இந்து மத திருமண சடங்குகளை ஒரு திருமண விழாவிற்கு சென்று பேசி இந்துக்களின் மனதை புண்படுத்தினார் mkstalin. தொடர்ந்து arasa மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவரான திருமாவளவன் உள்ளிட்டோர் இந்துக்களின் நம்பிக்கைகளை பல நேரங்களில் இழிவுபடுத்தி வருகின்றனர். இந்த வரிசையில் தற்போது தமிழ்நாடு congress தலைவர் செல்வ பெருந்தகையும் இணைந்துள்ளார். சமீபத்தில் congress கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய selvaperunthagai, இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறார். நேற்று அரை மணி நேரத்திற்கு மேலாக ஸ்டாலினும் நானும் உரையாற்றிக் கொண்டிருந்தோம். அவர் தெளிவாக இருக்கிறார். பாசிச சக்திகளை விரட்ட வேண்டும், மதவாத சக்திகளை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது, யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்து மதத்தை எதிர்ப்பதிலும் இந்து மதத்தை அனுமதிக்க கூடாது என்பதிலும் முழுமையாக 100% இருக்கிறார் என்று பேசியிருக்கிறார். ஏற்கனவே udhayanithi சனாதனம் குறித்து பேசிய பேச்சிலிருந்து தேசிய அளவில் இண்டி கூட்டணி அவப்பெயரை பெற்றுள்ளது. தற்போது இண்டி கூட்டணியின் முதுகெலும்பாக இருக்கும் congress கட்சி தலைவர் ஒருவரை ஸ்டாலின் என்னிடம் இப்படி இப்படி பேசியிருப்பதாக சொல்கிறார். congress தமிழ்நாட்டில் வளராமல் போனதும் பாஜக வளர்ந்து வருவதற்கும் காரணம் காமராஜர் ராஜாஜி காலத்தில் congress தெய்வீகத்தையும் தேசியத்தையும் ஏந்தி தமிழகத்தில் வெற்றி கொடியை பறக்கவிட்டது. ஆனால் தற்போது காங்கிரசில் தெய்வீகமும் தேசியமும் எவ்வளவு விலை என கேட்பார்கள். அந்த அளவிற்கு கதர்துண்டை கையில் ஏந்தி சீட்டுகளுக்காக தமிழகத்தில் காங்கிரஸை ஒடுக்கிய திமுகவிடமே தஞ்சமடைந்துள்ளனர். ஆனால் congress ஏந்த வேண்டிய தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக வைத்து இயங்கி வருகிறது பாஜக. அதனால்தான் தமிழகத்தில் பாஜக அசுர வளர்ச்சி பெற்று வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.